சார் வணக்கம் சார்.
வணக்கம்ங்க. முதல்ல அனைத்து சக்சஸ் டிவி நேயர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், பேரவை எப்போ ஆரம்பிச்சீங்க, எதற்காக ஆரம்பிச்சீங்க?
அதாவது நமது அனைத்து முதலியார் வேளாளர் சங்கங்கள் பேரவை கடந்த வருடம் ஆரம்பித்தோம். இதனோட நோக்கம் என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை நம் சமுதாயத்தை சார்ந்தவர்களையும் ஒருங்கிணைக்கணும் அப்படின்றதான் முக்கிய நோக்கம். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, திருச்சியிலிருந்து சென்னை முதலியார் பட்டங்கள் கொண்ட சமுதாய மக்கள் நம்ம இருக்கிறோம். அதே மாதிரி திருச்சியிலேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் பிள்ளைமார் பட்டத்தோடு வாழ்ந்துட்டு இருக்கோம். திருச்சியிலேருந்து கோயம்புத்தூர் பார்த்தீங்கன்னா கொங்கு வேளாள கவுண்டர் என்ற இதில் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். இன்றைக்கி நம்முடைய சமுதாயம் மிகப்பெரிய சமுதாயமாக இருந்தாலும் பட்டங்களால் நம்ம பிரித்து இருக்கிறோம். அதை ஒருங்கிணைத்து நம் அனைவரும் ஒன்றே என்பதற்காக தான் இதனோட முக்கிய நோக்கமாக நம்ம ஆரம்பிச்சிருக்கிறோம்.
சார், இது வரைக்கும் என்ன செஞ்சிருக்கீங்க சார்?
கடந்த ஒரு வருடமாக பார்த்தீங்கன்னா நம்ம பல்வேறு நிகழ்ச்சிகளில் பண்ணியிருக்கிறோம். அதில் குறிப்பிட்டதாக பார்த்தீங்கன்னா, போன வருடம் நம்ம அண்ணாவோட பேரணி, பிறந்தநாள் பேரணியை மிகப்பெரிய அளவில் நம்ம பண்ணோம். அதுக்கு அனைவருமே நம்ம சமுதாயத்தை சார்ந்தவர்கள் அதை பார்த்துட்டு ஒரு பிரமிப்பாக இருந்தாங்க. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா குடும்ப விழா ஒரு பெரிய நிகழ்ச்சி பண்ணோம். அதில் நம்ம ஒரு 500 பேர் வருவாங்கன்னு எதிர்பார்த்து தான் அந்த ஆரம்பித்தோம் அந்த விழாவை. ஆனால் 1000க்கும் மேற்பட்டோர் அந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டது மிகப்பெரிய வெற்றி என்று சொல்லலாம். அதனைத் தொடர்ந்து காமராஜர் அரங்கில் நம்மளுடைய முப்பெரும் விழா நடைபெற்றது. அது சென்னை மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் அனைத்து இடங்களிலும் நம்மளுடைய அந்த விழா பற்றி பேச ஆரம்பித்தாங்க. முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா முதலமைச்சர் அலுவலகத்திலிருந்தும் நமக்கு இந்த விழா பற்றி கேட்டாங்க. அதே மாதிரி போலீஸ் டிபார்ட்மெண்ட்லேருந்தும் பேசினாங்க. எதற்காக இந்த விழா பண்ணுறீங்க, நாங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டாங்க. அதில் ஒரு 3500 பேருக்கு மேலே கலந்துக்கிட்டாங்க. நிகழ்ச்சி ஒரு மிகப்பெரிய அளவில் பிரம்மாண்டமாக நடந்தது. இது தமிழகத்தில் இருக்கிற அனைத்து நம் சமுதாய மக்களுக்கும் அது ஒரு பெரிய எழுச்சியாகவும் இருந்தது.
பேரவை சார்பாக அடுத்த கட்ட என்ன செய்ய போறீங்க சார்?
இப்போ பேரவை அப்படின்னு ஆரம்பித்தது முதல் நோக்கம் பார்த்திங்கன்னா நம்ம அனைத்து நம் சமுதாய மக்களும் ஒருங்கிணைக்கணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தில் தான் ஆரம்பித்தோம்.
பிற்காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா இளைஞர்களுக்கு கல்வியிலும் பொருளாதாரத்திலும் மேம்பட செய்யணும். முதல்ல நம்மளுடைய சமுதாய மக்களுக்கு வரலாறு தெரிய வைக்கணும். அதாவது நம்முடைய சமுதாயம் வந்து மிகப்பெரிய சமுதாயம். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா முதல் இந்திய சுதந்திர போராட்டம் வீரன் பார்த்தீங்கன்னா தீரன் சின்னமலை ஐயா தான் நம்ம சொல்லணும். இப்போ போன ஆகஸ்ட் 3ஆம் தேதி கூட நம்ம வந்து ஐயாவோட நினைவு நாள் அன்னைக்கு சென்னை கிண்டியில் உள்ள அவருடைய சிலைக்கு மாலை அணிவித்து அவருக்கு மரியாதை செலுத்தினோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு 50க்கும் மேற்பட்டோர் நம்ம சமுதாயவர்களோடு போய் கலந்துக்கிட்டது. அங்கேருந்து அத்தனை பேருமே அதை பற்றி பேசினாங்க. ஏன்னா பல்வேறு கட்சிகளை சார்ந்து வந்தாலும் நம் சமுதாயத்தை சார்பில் போட்டது அங்கே ஒரு பேசும் பொருளாக இருந்தது. அடுத்தது பார்த்திங்கன்னா இப்போ செப்டம்பர் 5ஆம் தேதி ஐயா வஉசியோட பிறந்த நாள் வருது. அதையும் மிகப்பெரிய அளவில் விழாவாக எடுத்து பண்ணலான்னு இருக்கிறோம். மூணாவதாக பார்த்திங்கன்னா செப்டம்பர் 15 பேரறிஞர் அண்ணாவின் பிறந்த நாள் விழா, 116வது ஆண்டு பிறந்த நாள் விழா. அந்த விழா வந்து தமிழ்நாடே திரும்பி பார்க்குற அளவுக்கு ஒரு மிகப்பெரிய அளவில் போன வருடம் பண்ணோம். அது சமுதாயத்தை சார்ந்த அனைவரும் பேசினாங்க. ஆனால் இந்த விழா வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம எடுக்க போகிற அந்த பேரணி விழா வந்து தமிழக அரசியல் கட்சியில் அனைத்து பேருமே இதை பற்றி பேசணும் என்ற அளவுக்கு நம்ம பேசியிருக்கிறோம். ஏன்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஒரு இயக்கத்தை உருவாக்கியது நம் சமுதாயம்தான். நம்ம சமுதாயம் வந்து எப்பவுமே வந்து மற்றவங்களுக்காக தான் பாடுபட்டிருக்காங்க. அதுவும் முக்கியமாக ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு நம்ம நிறையவே பண்ணியிருக்கிறோம். ஆனால் அதெல்லாம் காலங்கள் வரலாற்றில் அதெல்லாம் தெரியாமல் போச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா முதல் முதல்ல இடஒதுக்கீடு கொண்டு வந்த நம்ம சமுதாயம் சார்ந்த தலைவர்கள் தான். இந்த திராவிட இயக்கம் 120 வருஷம் 10 வருஷம் திராவிட இயக்கத்தின் தலைவர் பார்த்தீங்கன்னா ஆணி வேர் பார்த்தீங்கன்னா டாக்டர் சி நடேச முதலியார். அவர் அந்த இயக்கத்தை அன்றைக்கி ஆரம்பிக்கல, 1912 ஆரம்பிக்கல அப்படின்னா இன்றைக்கி திராவிட இயக்கங்களே கிடையாது. அதே போல் நம்ம மற்றொரு விஷயம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சுதந்திர போராட்டத்தின்னு பார்த்தீங்கன்னா தீரன் சின்னமலை ஐயாவோ அதே மாதிரி வஉசி ஐயாவோ நிறைய பேர் போராட்டம் பண்ணியிருக்காங்க. தொழிற்சங்கத்துக்காக திருவிக்காகலாம் பண்ணியிருக்கிறாரு. முதல் தொழிற்சங்கம் வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவிலே திருவிக்கா அவர் தான் ஆரம்பித்தது தொழிற்சங்கத்தை. இந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள் நம்மளுடைய சமுதாய இளைஞர்கள் தெரிய வைக்கணும். அவங்க அடுத்த கட்டமாக நம்ம சமுதாயத்தில் வந்து இளைஞர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்போ, கல்வியில் நல்லா பண்ணியிருக்காங்கனாலும் வேலை வாய்ப்பு, சுய தொழில் கொண்டு வரத்துக்கு நாங்கள் பார்க்குறோம். அதாவது ஒரு எம்ப்ளாயாக இல்லாமல் ஒரு என்டர்பிரனராக கிரியேட் பண்ணணும் அப்படின்றது தான் நம்முடைய நோக்கம். அதுக்கான பணிகளை நாம் இப்போது தொடர்ந்து பேரவை மூலமாக செய்யலான்னு ஒரு முடிவு பண்ணியிருக்கிறோம்.
சார், உள் இட ஒதுக்கீடு மற்றும் அகமுடையார் பேர் பிரச்சனை என்ன செய்ய போறீங்க?
அதாவது இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சமுதாயம் அவங்க தான் நாங்கள் வந்து மிகப்பெரிய சமுதாயம் தமிழ்நாட்டிலே அப்படின்னு அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. அவங்க வந்து உள் ஒதுக்கீடு வேணும் அப்படின்றலாம் கூட போராட்டம்லாம் பண்ண போகிறோம் அப்படின்லாம் பேசியிருக்கிறாங்க.
நான் ஒன்றே ஒன்று கேட்குறேங்க, எங்களோட சமுதாயம் வந்து மிகப்பெரிய சமுதாயன்றது புள்ளி விவரங்களோடு நம்ம சொல்ல முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா கொங்கு வேளாளர் சமுதாயத்தை, கவுண்டர் சமுதாயத்தை சார்ந்தவங்க பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் 12.5% இருக்கிறாங்க. இதே வந்து பிள்ளைமார் பட்டத்தை கொண்டவங்க பார்த்தீங்கன்னா ஒரு 9% இருக்கிறாங்க. முதலியார் பட்டம் கொண்டவங்க ஒரு 8லேருந்து 9% இருக்கிறாங்க. இந்த மூணு நம்ம சேர்த்தோம்னா 12.5 ப்ளஸ் ஒரு 9 ப்ளஸ் 8 இது சேர்த்திங்க அப்படின்னா 29 30% இல்லை நம்ம சமுதாய மக்கள் இருக்கிறாங்க. ஆனால் 15% உள்ள சமுதாயமே உள் ஒதுக்கீடு கேட்கும் போது நாம் ஏன் பிற்பட்டோர் பட்டியலில் நமக்கு ஒரு உள் ஒதுக்கீடு 20% கேட்கக்கூடாதுன்றது தான் எங்களுடைய பேரவையோட ஒரு நோக்கமே. ஏன்னா மற்ற சமுதாயங்கள்லாம் வளர்ந்துட்டாங்க, வாழ்ந்துருக்காங்க, நமக்கு அவங்களுக்காக நம்ம நிறைய பண்ணியிருக்கிறோம். ஆனால் இப்போ நம்ம சமுதாயம் வந்து பார்த்திங்கன்னா பின்னோக்கி இருக்கிறதுனால இந்த உள்ஒதுக்கீடு வேணுன்றதுக்காக ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டம் மாதிரி பண்ணலாம், தமிழ்நாடு அளவில் ஒரு மிகப்பெரிய போராட்டம் நடத்தலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கிறோம். மற்றொரு பெரிய பிரச்சனை நமக்கு என்னன்னா அகமுடையார் பிரச்சனை. இது வந்து பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் வந்து முக்குலத்தோர், அதாவது northern zone belongs to Agamudayar, southern zone belongs to Agamudayar, பிராக்கெட்டில் முக்குலத்தோர்னு இருந்தது. அதுக்கப்புறம் துளுவ அண்ட் தொழுவ அந்த இதில் பார்த்தீங்கன்னா ஜாதிவாரி இதில் 1ABC இருக்கும். அந்த 1Aன்றது பார்த்தீங்கன்னா அகமுடையார், அதாவது northern zone belongs to Agamudayar, southern zone belongs to Agamudayar, பிராக்கெட்டில் வந்து முக்குலத்தோர்னு தான் இருந்தது. அம்பாசங்கர் கமிஷனர் தான் அதை கொண்டு வந்து எல்லாத்தையும் ஒன்றா ஆக்கி அகமுடையார் இன்க்ளூட் துளுவ அண்ட் தொழுவன்னு கேட்டிருக்காங்க. அது மிகப்பெரிய தவறான விஷயம். அதை வந்து நம்ம திருப்பியும் தனியாக நம்ம வந்து கேட்குறோம். அதாவது எங்களுக்கு வந்து துளு வேளாளன்றது தனியாகவே கொடுத்துருங்க, இந்த மாதிரி வந்து கன்ஃபியூஷன் வேண்டாம் அப்படின்னுட்டு. இது ஏற்கனவே இருந்தது அப்படியே கொண்டு வாங்க, இல்லைன்னா எங்களுக்கு தனியாக கொடுங்கன்னு கேட்டிருக்கோம். இந்த அம்பாசங்கர் கமிஷன் பண்ண அந்த தவறை வந்து எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பிற்படுத்தப்பட்ட கமிஷனரையும் நேரில் பார்த்து மனுலாம் கொடுத்துருக்குறோம். அவங்களும் விரைவில் பண்ணுறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதை முதலமைச்சர்கிட்டையும் கொண்டு போய் நேரில் கொடுக்கலாம் அப்படின்றது தான் எங்களுடைய இது. இரண்டு நோக்கங்கள், ஒன்று வந்து உள் ஒதுக்கீடு நம்ம கேட்கணும், அடுத்து இந்த அகமுடையார் இதை நம்ம தனியாக வாங்கணும். ஏன்னா அகமுடையார் வந்து பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் வந்து அவங்க அகம்படியாராக தான் இருந்தாங்க. முக்குலத்தோர் கள்ளர் மறவர் அகம்படியார் தான் இருந்தாங்க. ஆனால் பிற்காலத்தில் அது அகமுடையாராக வந்து அதுக்கு வேறு மாதிரி போயிடுச்சு. அதை திருப்பி கேட்கணும்னு நம்ம கேட்டிருக்கோம்.
சார், இதுக்காக ஏதாவது போராட்டம் பண்ண போறீங்களா?
அதாவது இந்த பேரணி முடித்த ஒன்று, அண்ணா பேரணி முடித்ததுக்கப்புறம் ஒரு மிகப்பெரிய போராட்டம் ஒன்று பண்ணலாம் தமிழ்நாடு முழுவதும் இந்த உள் ஒதுக்கீடுக்காக. ஏன்னா நம்ம சமுதாயத்தில் வந்து பார்த்திங்கன்னா பிற்பட்டோர் பட்டியலும் இருக்கிறாங்க, முற்பட்டோர் பட்டியலும் இருக்கிறாங்க. சில பேர் அதாவது கார்காத்தா வேளாளர், சைவ வேளாளர், நாஞ்சில் நாட்டு வேளாளர், தொண்டை மண்டல, இவங்கெல்லாம் வந்து முற்பட்டோர் பட்டியலில் இருக்கிறாங்க. அவங்கள வந்து நம்ம பிற்பட்டோர் பட்டியலை கொண்டு வரத்துக்காகவும், ஏற்கனவே இருக்கிற பிற்போட்டு பட்டியலில் இருக்கிறவங்களுக்கு உள்ஒதுக்கீடாக 20% கேட்கணும் அப்படின்ற மாதிரி நம்ம ஒரு கோரிக்கை அரசிடமும் மத்திய மாநில அரசு ரெண்டு பேருக்குமே வைக்கணும்னு நாங்கள் முடிவு பண்ணியிருக்கோம். அதுக்காக ஒரு பெரிய போராட்டம் பண்ணலாம்னு ஒரு முடிவு எடுத்திருக்கிறோம்.
சார், இப்போ வருகிற உள்ளாட்சி தேர்தலில் பேரவை சார்பாக போட்டி போட விரும்புறீங்களா?
அதாவது உள்ளாட்சி தேர்தலை பொறுத்த வரைக்கும் அந்தந்த லோக்கலில் இருக்கிறவங்க தான் அது வந்து கட்சி சார்பில் பண்ண முடியாது. நாங்கள் என்ன கேட்குறோன்னா, நம்ம சமுதாய மக்கள் எந்தெந்த இடத்துல பெரும்பான்மையாக இருக்கிறாங்களோ அவங்க அனைவரும் இந்த தேர்தலில் போட்டியிட்டு நம் சமுதாயத்தோட இதை வந்து நம்ம வெளியே கொண்டு வரணும். அதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பாக நம்ம ஏற்படுத்தணும். நம்ம வந்து எது இருந்தாலும் தேர்தலில் வெற்றி பெற்று நம்ம ஆட்சியில் உள்ளே வரும்போது தான் நம்மளுடைய கனவுகள் பலிக்கும் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். அதனால் உள்ளாட்சி தேர்தலில் நம்ம சமுதாய இளைஞர்கள், குறிப்பாக இளைஞர்கள் எல்லா இடத்துலையும் மெஜாரிட்டியாக இருக்கிற நம்ம சமுதாய மக்கள் இருக்கிற இடத்துல நின்று வெற்றி பெறணும். அதற்கு வேண்டிய அனைத்து உதவிகளும் அனைத்து முதலியார் வேளாளர் சங்கங்கள் பேரவை சார்பாக செஞ்சு தரப்படும் என்பதை இந்த நேரத்தில் நான் உங்கள் பேட்டி மூலமாக சொல்லிக்கிறேங்க.
சார், இப்போ வருகின்ற 2026 தேர்தல் ரொம்ப முக்கியம். இப்போ அதில் வந்து உங்கள் பேரவை சார்பாக நிற்க போறீங்களா?
அதாவது பேரவை சார்பாக நம்ம நிற்க போகிறது இல்லைங்க. ஆனால் ஒரு விஷயம் என்னென்னா, இன்னைக்கு ஒரு சமூகம் வந்து ஒரு ஒற்றுமையாக இருக்கிறதுனால அந்த சமூகத்தை நோக்கி அனைத்து கட்சிகளும் ஒன்றா போகிறாங்க. அது திமுகவாக இருக்கட்டும், அண்ணா திமுகவாக இருக்கட்டும், அதே மாதிரி காங்கிரஸாகவும் இருக்கட்டும், பாஜகவாக இருக்கட்டும், மிக மாநில மத்திய கட்சிகள் அந்த சமூக காரணம் என்னென்னா அவங்க ஒற்றுமையை காமிக்கிறாங்க. அதே மாதிரி நம்மளும் ஒரு ஒற்றுமை காமிக்கும் போது ஏற்கனவே இழந்த நம்முடைய அதிகாரத்தை அங்கீகாரத்தை திரும்ப பெற வேண்டும் என்பது 2026 தேர்தலில் நம்ம முக்கியமாக முடிவு எடுத்திருக்கிறோம். திமுக இருந்தாலும் நம்ம சமுதாய மக்களை நிற்க வைக்கணும். அதே மாதிரி அதிமுக நம்ம சமுதாயத்தை சார்ந்த நிற்க வைக்கணும். ஏன்னா ஒரு காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 40 பாராளுமன்ற இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 18லேருந்து 20 பேர் வந்து நம் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் இருந்தாங்க. இன்னைக்கு இந்த வாட்டி நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னா ஒரு பிள்ளைமார் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் கூட பாராளுமன்ற வேட்பாளராக அறிவிக்கும் படலை, இதுவும் பண்ண முடியல. 2 பெரிய 4 பெரிய கட்சியிலும் சரி. அதே மாதிரி முதலியாருங்களை பார்த்தீங்கன்னா ஒரே ஒருத்தர் தான் திருவண்ணாமலையில் ஒருத்தர் வந்து ஜெயிச்சிருக்கிறாங்க. கொங்கு வேளாளர் கவுண்டரில் ஒரு 5லேருந்து 6 பேர் வந்திருக்கிறாங்க. 20 பேர் இருந்தது போய் இன்னைக்கு 6-7 பேர். ஆனால் சில சமூக சங்கங்கள் சமுதாயத்தை பார்த்தீங்கன்னா வேற ஒரு சமுதாயத்தை சார்ந்தவர்களுக்கு அவங்களே வாலண்டியராக போய் கேட்குறாங்க, நீங்கள் வந்து நில்லுங்க, உங்களுக்கு இது பண்ணுறோம் அப்படின்ற கேட்குறாங்க. காரணம் என்னென்னா அவங்க வந்து போராட்டம் ஒற்றுமை இதெல்லாம் பண்ணுறதுனால அந்த சமுதாயத்துக்கு பல்வேறு இப்போ கூட பார்த்தீங்கன்னா நீங்கள் கலைஞர் செய்தியில் வந்து ஒரு 4 நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்துக்கு இத்தனை நாங்கள் கொடுத்துருக்குறோம், நீங்கள் வந்து எப்படி இதை ஜாஸ்தி கேட்குறீங்கன்ற மாதிரிலாம் ஒரு பேட்டி செய்திகளில் தலைப்புச் செய்திகளில் அந்த நியூஸ் வந்தது.
அப்போது ஒரு சமுதாயத்தை மட்டும்தான் ஒரு அரசாங்கங்கள் பார்க்குமா? அப்போ நம்ம இவ்வளோ காலங்கள் நம்ம இருந்து நம்ம சமுதாயத்துக்காக மற்ற சமுதாயத்துக்கும் சேர்ந்து உழைத்த நம்முடைய சமுதாயம் இன்றைக்கி இந்த மாதிரி நிலைமைக்கு கொண்டு போனதுக்கு முக்கிய காரணம் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா நம்ம ஒற்றுமை இல்லை. அதை இந்த அனைத்து முதலியார் வேளாளர் சங்கங்கள் பேரவை கண்டிப்பாக தமிழ்நாடு முழுவதும் அனைத்து நம் மக்களையும் ஒன்றிணைத்து மிகப்பெரிய அளவில் ஒரு எழுச்சியை கொண்டு வருங்க.
பேரறிஞர் அண்ணா அவர்களின் 116வது பிறந்தநாள் சார், அதை பற்றி சொல்றீங்களா?
ஆமாங்க, இப்போ நம்ம கடந்த வருடம் வந்து ஒரு மிகப்பெரிய அளவில் நம்ம முதல் இது பார்த்தீங்கன்னா விழாவே நம்ம அமைப்பு ஆரம்பித்து பேர் அண்ணா தான் முதல் விழா பண்ணோம். அதுவே ஒரு மிகப்பெரிய எழுச்சியாக அன்றைக்கி இருந்தது. அதை விட ஒரு 5 மடங்கு நாங்கள் சொல்கிறது தமிழகமே பிரமிக்கும் வகையில் இந்த பேரணி இந்த விழா நடக்கும். அதுக்கு சின்ன ஒரு இது பார்த்தீங்கன்னா மற்ற கட்சிகளில் வந்து சார்பில் அன்றைக்கி வந்து ஒவ்வொருத்தரும் இப்போ நீங்கள் வந்து தவறாக எடுத்துக்கக்கூடாது, காமராஜர் விழா அப்படின்னா நாடார் சமுதாய மக்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து பண்ணுறாங்க. அதே மாதிரி வேற ஒரு சமுதாயம் எடுத்து பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க பண்ணுறாங்க, நான் பேர் சொல்ல விரும்பலை. ஆனால் நம் சமுதாயத்தை சார்ந்த ஒரு தலைவருக்கு, அதுவும் இவ்வளோ பெரிய ஒரு இயக்க தென்னாட்டின் பெர்னாட் ஷா என்று அழைக்கப்படுவர், தமிழ்நாடுன்னு பெயர் சூட்டியவர், அதே மாதிரி இந்த தமிழ் மொழிக்காக பாடுபட்டவர், நிறைய விஷயங்களை வந்து அண்ணா காலத்தில் தாங்க வந்திருக்கு. அதனோட பின் இதுதான் இப்பயும் பண்ணிட்டு இருக்காங்க. அவர் மட்டும் இன்னும் கொஞ்ச நாள் உயிரோடு இருந்திருந்தாங்கன்னா தமிழ்நாடு வேற அளவில் மிகப்பெரிய எழுச்சி பெற்றிருக்கும். ஆனால் இன்னைக்கு வந்து அண்ணா பேர் வச்சிருக்கிற ஒரு கட்சிங்களோ இல்லை அண்ணா உருவாக்கிய கட்சியிலையோ அந்த அளவுக்கு அண்ணாவோட பெயர் வந்து குறைந்து கொண்டே வருகிறது என்பது எங்களுக்குள்ள ஒரு ஐயப்பாட தோணுது. ஏன்னா அண்ணா இல்லைன்னா இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் இல்லை. அண்ணா பேரை வச்சுதான் அண்ணா திமுக என்ற அமைப்பு உருவாக்குனாங்க. ஆனால் ரெண்டு கட்சியுமே வந்து பார்த்தீங்கன்னா அண்ணாவை முழுமையாக கொண்டு வராங்களான்றது எங்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்கிறது. இதை மாற்ற வேண்டும், நம்முடைய சமுதாயத்தை மீண்டும் எழுச்சி பெற வேண்டும், பேர் அண்ணாவை முன்னிறுத்தி தான் நம் சமுதாயம் அடுத்த கட்டத்துக்கு செல்ல வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தோடு அன்னைக்கு தமிழ்நாட்டில் அத்தனை நம் சமுதாய மக்களும், அதாவது நம்ம செப்டம்பர் 15ஆம் தேதி காலையில் சென்னையில் வந்து சேப்பாக்கத்தில் பக்கத்தில் இருந்து ஆரம்பிக்கலான்னு ஒரு முடிவு பண்ணியிருக்கோம். வேறு இடம் கூட மாறுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. மினிமம் ஒரு 2000-3000 பேராவது அன்னைக்கு நீங்களாக வாலண்டரியாக வந்து அந்த பேரணியில் கலந்துக்கிட்டு அந்த விழாவை சிறப்பிக்கணும். ஏன்னா இந்த விழா நம்ம அமைப்பு எப்பவுமே வந்து காசு கொடுத்து செயல்படுறது இல்லைங்க. பணம் கொடுத்து வண்டி அரேஞ்ச் பண்ணுறது, பணம் கொடுத்து செய்கிறது, அந்த செயல் நாங்கள் என்றைக்குமே பண்ணலை. இது வரைக்கும் இந்த ஒரு வருஷத்தில் நாங்கள் எதுவுமே பண்ணலை. இந்த விழாவும் அதே மாதிரி தான் இருக்கும். ஆனால் காமராயரங்களை கூட பார்த்தீங்கன்னா 3500 பேர் அவங்களா தான் வந்தாங்களே தவிர நாங்கள் ஒரு வண்டி கூட நாங்கள் வச்சுலாம் யார் மற்ற சமுதாயத்துலலாம் பார்த்தீங்கன்னா வண்டி வைப்பாங்க, சில விஷயங்கள்லாம் பண்ணுவாங்க. நம்ம எதுவுமே பண்ணலை, அவர்களாக விருப்பப்பட்டு வந்தார்கள். அதை விட பல மடங்கு இந்த பேரணியில் கலந்துக்கணும் அப்படின்றது இந்த பேட்டி மூலமாக கேட்டுக்கொள்கிறோம். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கு திராவிட இயக்கத்தை உருவாக்கிய நடேச முதலியார் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 180வது ஆண்டு பிறந்த நாள் விழா வருது. ஒரு இயக்கம் கூட அந்த பற்றி திராவிட இயக்கங்கள் பற்றி கவலை கூட பட்டா மாதிரியே தெரியல. இதே மற்ற ஒரு சின்ன ஒரு இதுவாக இருந்தாங்கன்னா அவங்கள கொண்டு வந்து முன்னிறுத்தி நாங்கள் அதை பண்ணுறோம் இதை பண்ணுறோன்றாங்களே. இந்த இயக்கத்தை உருவாக்கி நடேச முதலியாருக்கு ஒரு சிலை வந்து முழு உருவ சிலையோ இல்லை, அதே மாதிரி ஒரு அரசு விழாவும் நீங்கள் எடுக்கிறது இல்லை. அட்லீஸ்ட் 180வது ஆண்டு விழாவது இந்த திராவிட இயக்கங்கள் பண்ணணும். ஒன்று திராவிட இயக்கம் பண்ணலை அப்படின்னா அடுத்த மாதம் நாங்களே களத்தில் இறங்கி மிகப்பெரிய அளவில் இந்த 180வது ஆண்டு விழா நடேசனார் இயக்கத்தோட விழா பிறந்தநாள் விழாவை பெரிய அளவில் பண்ணணுன்றதையும் இந்த அனைத்து முதலியார் வேளாளர் சங்கம் பேரவை முடிவு எடுத்திருக்குது. இந்த இரண்டு ஃபங்க்ஷன் முக்கிய நிகழ்வுகள் நடைபெறும். அதே மாதிரி உள் இடஒதுக்கீடு மற்றும் நம்முடைய அகமுடையார் பிரச்சனை, இது ரெண்டுத்தையும் நம்ம தீர்க்கத்துக்கான வழிவகைகளை செய்யணும். மூன்றாவது, நம்ம சமுதாய இளைஞர்கள் அடுத்த தலைமுறைக்கு நாம் ஒரு நல்ல வழிகாட்டியாக இருக்கணுன்றதை இந்த பேட்டி மூலமாக நான் உங்களுக்கு எல்லாருக்கும் சொல்லிக்கிறேன். கண்டிப்பாக செப்டம்பர் 15 தமிழ்நாட்டில் அத்தனை நம் சமுதாய மக்களும் சென்னையை நோக்கி வந்து மிகப்பெரிய அளவில் அந்த விழாவை கலந்துக்கிட்டு நம் தமிழ்நாடே பிரமிக்கணுங்க. அன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா மீண்டும் இந்த சமுதாயம் எழுச்சி பெற்று உள்ளது அப்படின்றத நம்ம ஒரு வரலாற்றை படைக்க வேண்டும் என்பதை இந்த பேட்டி மூலமாக கேட்டுக்கொண்டு, இதுவரைக்கும் எனக்கு இந்த பேட்டி இது பண்ண சக்சஸ் டிவி நிர்வாகிகளுக்கும் இதை பார்த்து கொண்டிருக்கின்ற அனைத்து நம் சமுதாய உறவுகளுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.